மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நாங்கள் வரலாறு பாடம் படிக்க இருக்கின்றோம். உலக மகாயுத்தத்தை தொடர்ந்து இன்றைக்கு நாங்கள் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். என்ன அதுக்கிடையில் நீங்கள் அடிக்கடி நியூஸ் பார்க்க வேண்டும், செய்திகளை வாசிக்க வேண்டும். இன்றைக்கு என்ன நடக்குது என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். எமது நாட்டிலும் உலக நாடுகளிலும் என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ன இன்றைக்கு உடனடி விடயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? செய்திகளை பார்க்க வேண்டும். என்ன பத்திரிகைகள் படிக்க வேண்டும். என்ன நாட்டிலேயும் உலகத்திலேயும் இன்றைக்கு நடப்பு என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது என்ன. இதன்படி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டாம் உலக யுத்தமும் நாங்கள் பார்த்து முடிந்தது, படித்து முடிந்தது. முதலாம் முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்கள் படித்து முடிந்தது. நாங்கள் அதனுடைய விளைவுகளை எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஞாபகம் இருக்கா பிள்ளைகளுக்கு? கட்டாய வினா இதுவே, தவிர்க்க முடியாத வினாக்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் பாஸ் பேப்பரில் பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நான் இதுவரை வந்த வினாக்கள் என்னென்ன உலகமாக யுத்தங்கள் என்பதை உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். சரியா? ஓகே. அதனுடைய காரணம், அப்போ யுத்தம் ஏற்பட காரணம், அதில் ஈடுபட்ட நாடுகள் உலகப்படத்தில் குறித்து காட்ட வேணும். என்ன அதற்கான காரணங்கள் எவ்வாறு, யுத்தம் இடம்பெற்ற முறைகள், யுத்த முடிவில் ஏற்பட்ட விளைவுகள், இந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போவதும் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் ரெண்டாம் உலக யுத்தம் முடிந்த பின்னர் ஏற்படுத்தப்பட்ட சங்கம். முதலாம் உலக யுத்தத்தில் முடிவில் சர்வதேச சங்கம் ஏற்படுத்தப்பட்டது. அது ஏன் இனி மீண்டும் ஒரு உலக அழிவு ஏற்படக்கூடாது, உலக சமாதானத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது முதலாம் உலக யுத்தத்தின் முடிவில் சர்வதேச சங்கம். அது தோல்வியடைய இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பமானது. இப்போ ரெண்டாம் உலக யுத்தம் இப்போ நடந்து முடிந்த பின்னர் மூன்றாம் உலக யுத்தம் உருவாகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஐக்கிய நாடு சபை ஏற்படுத்தப்பட்டது. அது வெற்றியாக இயங்கிய போதிலும் இன்றைக்கு அது பலவீனமடைந்து காணப்படுவதனால் இன்றைக்கு மூன்றாம் உலக யுத்தம் இன்றைக்கு ஆரம்பிக்க விளிம்பில் இருக்கின்றது. நெடுக இதை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், விளிம்பில் இருக்கிறோம், விளிம்பில் இருக்கிறோம், மூன்றாம் உலக யுத்தத்தை எதிர்நோக்கி விளிம்பில் இருக்கிறோம் என்று. ஏன்னா இன்னமும் இடம்பெறவில்லை. இது எதனால் இடம்பெறப் போகின்றது? நீங்கள் நாட்டு நடப்பில் தெரிந்திருக்க வேண்டும். என்ன பிள்ளைகள், அது எதனால்? இந்த இஸ்ரேல் ஏனைய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையிலான போர். என்ன இஸ்ரேல் இன்றைக்கு ஹமாஸ் பலஸ்தீன இயக்க போராளிகளோடு போரிட்டு கொண்டிருக்கிறது. என்ன அதே நேரத்தில் வடக்குள்ள லெபனான் ஹிஸ்புல்லாக்கள் போரிட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய படைகள், இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் தென்பகுதியில் பூந்து இன்றைக்கு பெரிய சண்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வான்வழியாக குண்டு வீசப்படுகின்றது, தரவழியாக பீரங்கி டேங்குகள் மூலம் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜெர்மன் எனப்படுகின்ற பகுதியில் ஹிஸ்புல்லாக்களோட சண்டை பிடித்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் முந்த நாள் செவ்வாய்க்கிழமை என்ன நடந்திருக்கிறது? ஈரான் திடீரென என்ன இருநூறு பலஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலியன் இஸ்ரேல் மீது வீசி இன்றைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன இன்றைக்கு இதையே மைய வை காரணமாக வைத்துக்கொண்டு இஸ்ரேல் ஈரான் மீது போர் தொடுப்பதற்கு இன்றைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவ்வாறு தொடுக்கப்படுமா ஏன் அது பிராந்திய போராக மாறி மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுக்கலாம் என்று ஒரு அரசியல் ஒரு சில ஆய்வாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்னொரு சில ஆய்வாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அரசியல் ஆய்வாளர்கள், இல்லை அப்படி நடைபெறாது, ஏனென்றால் எல்லா நாடுகளும் குதிக்க யுத்தத்தில் என்றால் தங்களுக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனை இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை இருக்கிறது, என்ன பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு நாடும் தங்களுக்குள்ளேயே வைத்து கொண்டு இருக்கும்போது வீணாக யுத்தத்தில் ஈடுபட்டு நிம்மதியையும் துளைத்து பொருளாதாரத்தையும் வீழ்ச்சியடைந்து மக்களையும் துன்பப்படுத்தக்கூடாது என்ற கொள்கையுடன் சில நாடுகள் இருக்கின்றன. எனவே யுத்தம், மூன்றாம் உலக யுத்தம் இடம்பெறாது என்று ஒரு சில இன்னொரு அரசியல் வல்லுநர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கின்ற போதிலும் இன்றைக்கு யுத்த விளிம்பில் நாங்கள் நின்று கொண்டிருப்போ இருக்கிறோம் என்பது உண்மை. சரியா பிள்ளைகள்? என்ன இப்போ நாங்கள் உங்களுக்கு இந்த நாட்டு நடப்புகள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். அடிக்கடி நீங்கள் பத்திரிகை வாசிக்க போகணும். எந்த நாடு எந்த நாடோடு யுத்தத்தோடு அது யுத்தத்தை ஆரம்பிக்க இருக்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான சூழ்நிலைகள் என்ன என்பதை நீங்கள் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். எனவே நீங்கள் டெலிஃபோனில் வந்து பிரியோசனமான விடயங்களைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன அதை விட்டுட்டு டெலிஃபோனில் விளையாட்டுகளோ கேம்ஸுகளோ அல்லது வேறு எதுவுமோ பார்த்து உங்களுடைய காலத்தை வீணடிக்கக்கூடாது, படிப்பையும் கெடுத்துடக்கூடாது. நல்ல விடயங்களுக்கு மட்டும் டெலிஃபோனை உபயோகிக்கணும். இப்போ இந்த படிப்பு விடயமாக பல்வேறு விடயங்கள் டெலிஃபோனில் இருக்கிறது. இந்த யூடியூப் மூலமாக இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், பார்க்க முடியும். சரியா பிள்ளைகள்? நீங்கள் நல்லா படிக்க வேண்டும். ஏன்னா படிப்பில் கவனம் செலுத்த வேணும். இப்போ நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தார்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களெல்லாம் இனி அட்வான்ஸ் படித்து உயர்ந்த பட்டங்களை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பார்கள். அதே நிலைக்குத்தான் நீங்களும் செல்ல வேண்டும். இது எல்லோருடைய விருப்பம். உங்களுடைய அப்பா அம்மா முதலாவது விருப்பம், ஆசிரியர் விருப்பம், பெரியோர்கள் விருப்பம். என்ன ஆகவே நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஓகே பிள்ளைகள், ரைட், பார்ப்போம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் ஐக்கிய நாடு சபை என்ற ஒரு இதை பார்க்க போகின்றோம். அப்போ நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டாம் உலக யுத்தம் முடிவிட்டது. அதை நாங்கள் சென்ற வகுப்பில் நாங்கள் பார்த்த நாங்கள் ரெண்டாம் உலக யுத்தம் இடம்பெற்று முடிந்த பின்னர் நீங்கள் அங்கே பார்த்திருக்கிறோம். ஏன்னா யுத்தத்தின் விளைவுகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட பல்வேறு விளைவுகளை நாங்கள் பார்த்த நாங்கள் அழிவுகள் தான் ஏற்பட்டதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். முதலாம் உலக யுத்தம் எவ்வாறு கொடுமையாக இருந்ததோ அதைவிட மிக கொடுமையாக இரண்டாம் உலக யுத்தம் இருந்தது. அதில் அச்சு நாடுகளும் அடுத்தது நட்பு நாடுகளும் சண்டையிட்டன. என்ன உங்களுக்கு தெரியும்? என்ன நட்பு அச்சு நாடுகளாக ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இன்னும் அதனோடு சேர்ந்த நாடுகள். அதே நேரத்தில் நட்பு நாடுகளாக ஐக்கிய அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா அவையோடு சேர்ந்த சில நாடுகள். என்ன ஆகவே ரெண்டு அணிகளாக பிரிந்து யுத்தம் ஏற்பட்டது. இந்த யுத்தத்தின் காரணமாக இங்கே பாருங்க, அந்த அழிவுகளை பாருங்க. அப்பாவி குழந்தைகள் எல்லாம் எவ்வாறு அழிக்கப்பட்ட அவருடைய நினைவு சின்னம் தான் இந்த நினைவு சின்னங்கள். இரண்டாம் உலக யுத்தத்தில் அழிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுடைய ஹிட்லரால் அப்பாவி குல ஜூத குழந்தைகளுடைய இந்த நினைவு சின்னமாக சிலை எழுப்பியிருக்கிறார்கள். என்ன அதே நேரத்தில் நாங்கள் கணக்க படங்களை எல்லாம் பார்த்துருக்கிறோம். இந்த யுத்தத்தினால் இங்க பாருங்க, ஹீரோசிமா நாகாசாக்கி என்ன அணுக்கூட்டு போட்டு அழிக்கப்பட்டது, சாம்பல் மேடாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அங்கே நாங்கள் பார்த்துருக்கிறோம். இங்கே ஹிட்லருடைய கொடுமைகளை பார்த்துருக்கிறோம். இது அணுக்கூட்டு போடப்பட்டது, முதலாவது அணுக்கூட்டு என்ன நாங்கள் ஹீரோசிமாவில். இதில் இங்கே நாங்கள் பார்த்துருக்குறோம். இங்கே பா பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது பேர்ல் துறைமுகம் ஜப்பான் கொண்டு போட்டு தகர்த்ததுனால அமெரிக்காவினுடைய அணுக்குண்டு வீசுவதற்கான காரணமாக அமைந்தது. என்ன இதுக்கு இங்கே கணக்கு அப்படி கணக்கு படங்கள் இருக்கு, கணக்கு விடயங்களை உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். என்ன அப்போ இதுகளை நீங்கள் பார்த்து வைத்திருக்க வேண்டும். இப்போ நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறது இந்த யுத்தத்தின் விளைவாக எவ்வாறு முதலாம் உலக யுத்தத்தின் முடிவில் சர்வதேச சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதேமாதிரி இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது, அந்த யுத்தத்தினால் உலகம் அழிந்து சாம்பலாகக்கூடாது என்பதற்காக ஐக்கிய நாடு ஸ்தாபனம் என்னும் சபை அமைக்கப்பட்டு இருக்கிறது. அது இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு பாருங்க எத்தனை ஆண்டுகள், நாற்பத்தஞ்சு, அங்கால ஐம்பத்தஞ்சு வருடம், இங்கால இருபத்தி நாலு வருடம், என்ன எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது வருடங்களாக இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் யுத்தம் ஏற்படாத வகையில், மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாத வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து உலகை காத்து கொண்டு வந்திருக்கிறது. என்ன என்றாலும் அந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் சக்தியை மீறி இன்றைக்கு யுத்தம் ஆரம்பிக்க இருக்கிறது, மூன்றாம் உலக யுத்தம். என்ன ரைட். இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் எவ்வாறு தோற்றம் பெற்றது, யாரால தோற்றம் பெற்றது, அதனுடைய முக்கியமான நோக்கங்கள் என்ன, பணிகள் என்ன? அந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உலகமாக உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காகவும் நாடுகளின் சுதந்திரம், சுயாதிக்கம் போன்றவற்றை பாதுகாப்பதற்காகவும், அதே நேரத்தில் மீண்டும் ஒரு கொடிய யுத்தம் ஏற்பட்டு இந்த உலகம் அழிந்து சாம்பல் மேடாகாத படிக்கும் சர்வதேச ஒத்துழைப்பையும் என பெற்று நாடுகளுக்கிடையே நட்புறவை ஏற்படுத்தி பேச்சுவார்த்தைகள் மூலமாக இவ்வளவு காலம் ஏறக்குறைய எண்பது ஆண்டுகளாக என இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் சிறப்பாக இயங்கிக் கொண்டு வந்திருக்கிறது. என்றாலும் பல்வேறு சவால்களை அதை எதிர்நோக்கி இன்றைக்கு இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் பலவீனப்பட்டு இருப்பதனால் எவ்வாறு சர்வதேச சங்கம் பலவீனப்படுத்தப்பட்டதோ அவ்வாறு இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனமும் பலவீனப்படுத்தப்பட்டிருப்பதனால இன்றைக்கு யுத்தம் இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கிறது, மூன்றாம் உலக யுத்தம். என நேற்று கூட இஸ்ரேல் என்ன வெளியிட்டிருக்கு, இந்த செவ்வாய்க்கிழமை இந்த ஈரான் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இருநூறு ஏவுகணைகளை இன்றைக்கு வீசி என அங்கே தாக்க பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி காரணமாக அதை கண்டிக்கவில்லை என்று சொல்லி ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் செயலாளரை என அவர் பார்வையிட இஸ்ரேலை பார்வையிட செல்ல இருந்தவர் வர வேண்டாம், செயலாளர் தங்களுடைய நாட்டுக்குள்ள வரக்கூடாது என, ஏனென்றால் இவர் கண்டிக்கவில்லை, ஈரானை கண்டிக்கவில்லை என்று சொல்லி தடை போட்டிருக்கிறது. அப்ப ஐக்கிய நாடு ஸ்தாபனமே உலக நாடுகளை வழிநடத்தி செல்ல வேண்டிய ஐக்கிய நாடு ஸ்தாபனம் இன்றைக்கே நாடுகளால் வரக்கூடாது என்ற தடை விதிக்கிற அளவுக்கு இன்றைக்கு ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் நிலை உள்ளது. எனவே மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிக்க ரெடியாக இருக்கின்றது. சரியா பிள்ளைகள்? ரைட். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் என்றால் என்ன, இது யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்று நாங்கள் பார்த்தோம் என்றா பிள்ளைகள், இரண்டாம் உலகமா யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் உலகமா யுத்தம் முடிவிட்டது. அப்ப முடிவுற முதலே பிள்ளைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவில் என்ன ஒரு ஆறாள பிரித்தானிய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் மற்றும் ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட், வின்சென்ட் பிரித்தானிய பிரதமர் மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சில், ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் என்பவரினால அத்லாந்திக் பிரகடனம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதில் என்ன இருந்தது? இந்த யுத்தத்தில் ரெண்டு ரெண்டாம் உலக யுத்தம் நடப்பதற்கு காரணமாக இருந்த காரணங்களவை, காரணமாக இருந்த காரணிகளவை, ஏன் இந்த நட்பு நாடுகள் இந்த யுத்தத்தில் ஈடுபட்டன என்று பல விவரங்கள் அதில் கொடுக்கப்பட்டிருந்தன. சரியா பிள்ளைகள்? அத்தோடு உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளுதல், அடுத்தது வந்து நாடுகளுடைய சுயாதீனம் மற்றும் சுய ஆதிக்கம், சுயாதிபத்தியம். சுயாதீனம் என்பது தாங்களாகவே இயங்குவது, அது சுயாதீனம். ஒருவரும் கட்டுப்படுத்தாத வகையில் தாங்களாகவே இயங்குவது சுயாதீனம். யாரும் கட்டுப்படுத்த முடியாத, யாருக்கும் அடிமை அல்ல. ஒவ்வொருவரும் தாங்களாகவே சுதந்திரம் கொண்டு இயங்க வேண்டும், அதுதான் மனித உரிமை. அந்த சுயாதீனம். அடுத்த சுயாதிபத்தியம் என்று சொன்னால் ஒரு நாடு தன்னைத்தானே ஆளுகின்ற தகுதியும் உரிமையும் உடையது. அது ஏனைய நாடுகளுக்கு எந்த வகையிலும் அடிமை அல்ல என்பதுதான் சுயாதிபத்தியம். யாரும் எந்த ஒரு நாட்டினுடைய உள் விவரங்களை தலையிடவும் கூடாது, அதை கட்டுப்படுத்தவும் கூடாது. அந்த நாட்டுக்கு இறைமை, சுதந்திரம், தன்னாதிக்கம் உண்டு என்பதுதான் அந்த சுயாதிபத்தியம். சுயாதீனம் என்பதும் அதே சாரம். ஏனென்றால் அது யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, யாருமே கட்டுப்படுத்த தேவையில்லை, அது தன்னுடைய பாட்டில் இயங்கக்கூடியது. அதுதான் சுயாதீனம். எனவே இந்த ரெண்டு நாடுகளுடைய இந்த ரெண்டு சுயாதீனத்தையும் சுயாதிபத்தியத்தையும் பாதுகாத்தல், இது ஒன்று. இரண்டாவது, உலக சமாதானத்திற்கான சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளுதல். இதுல இந்த பிரகடனத்தின் மூலம் கவனம் செலுத்தப்பட்டதாம். அப்ப ஐக்கிய நாடு ஸ்தாபனம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அதன் ஆரம்பமாக என்ன நடக்கின்றது? அமெரிக்க ஜனாதிபதி என்ன பிராங்க்லின் ரூஸ்வெல்டும் பிரித்தானிய பிரதம மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அத்லாந்திக் பிரகடனத்தில் கையொப்பமிட்டனர். அந்த கையொப்பத்தின் அடிப்படையில் அதில் இருந்த ஆவணங்கள் என்ன? ஒன்று, யுத்தத்தில் ஏன் இந்த நட்பு நாடுகள் ஈடுபட்டன, இந்த யுத்தத்துக்கான காரணங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதன் பிறகு மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதிலும், அடுத்தது நாடுகளுடைய சுயாதீனம், சுதந்திரம், சுயாதிபத்தியம் என்பவற்றில் பாதுகாப்பதிலும் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது இந்த அத்லாண்டிக் பிரகடனத்தின் மூலம். இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் வாஷிங்டனில் இடம்பெற்ற, ஐக்கிய அமெரிக்காவின் தலைநகராக இருந்தது, வாஷிங்டனில் இடம்பெற்ற என்ன அச்சினா என்று இடம்பெற்ற ஒரு மகாநாட்டில் அச்சு நாடுகளுக்கு எதிராக சண்டையிட்ட இருபத்தாறு நாடுகள் அதில் அங்கம் வகித்தன. அவை அழைக்கப்பட்டன இந்த மகாநாட்டிற்கு. சரியா? அந்த இருபத்தாறு நாடுகளையும் அழைப்பதற்கு ஒரு பேர் சூட்டியிருந்தார்கள். ஒரு பேர் கொண்டுதான் அழைக்கப்பட்டன, ஐக்கிய நாடுகள், ஐக்கியமான நாடுகள். ஒன்றை ஒன்றுக்கு ஐக்கியமான என்றால் நல்லுறவு கொண்ட நாடுகள், என ஒற்றுமையான நாடுகள் என்ற அடிப்படையில் இந்த இருபத்தி ஆறு நாடுகளும் அழைக்கப்பட்டு நிற்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் வாஷிங்டனில் நடந்த மகாநாட்டுக்கு அழைக்கப்பட்டன. அழைக்கப்பட்டு உலக சமாதானத்தை பாதுகாப்பது பற்றியும் இந்த நாடுகளுடைய ஒத்துழைப்பை பெறுவது பற்றியும் கலந்தாலோசிக்கப்பட்டது. விளங்குதா? இதன் அடிப்படையில் பிள்ளைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம், மறக்கக்கூடாது அந்த விடயங்களையா, இந்த ஆண்டுகளை மறக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரஷ்யா பிரித்தானியா, ஐக்கிய அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மொஸ்கோவின், ரஷ்யாவின் தலைநகரான மொஸ்கோவில் பேச்சுவார்த்தைகளில் மீண்டும் ஈடுபட்டன. என்ன இது என்ன பேச்சுவார்த்தை? உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச அமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும். உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச அமைப்பு ஒன்றை உருவாக்குவது பற்றி கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போ முக்கியமான நாடுகள், வெற்றி பெற்ற முக்கியமான நாடு, அதில் சீனா வெற்றி பெறவில்லை. சீனா அந்த நட்பு நாடுகளின் அணியில் இடம்பெறவில்லை. அது ஜப்பானால் தோற்கடிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் இப்பொழுது சீனாவும் இந்த இதில் சேர்ந்து கொண்டது. என்ன அதாவது மொஸ்கோ தலைநகரில் ரஷ்யாவுடைய தலைவர்கள் மொஸ்கோவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம். என்ன ஐக்கிய நாடுகள் அமைப்பொன்று உருவாக்கப்பட வேண்டும், அதை உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மகாநாட்டில் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து கலந்துரையாடின. சரியா? இதன் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம்டா பிள்ளைகள், இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இது நாங்கள் பார்க்கின்றோம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம், இதை பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் ரஷ்யாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை அல்லது மகாநாடு அக்டோபர் மாதம் இடம்பெற்றது. அதே ஆண்டில் தான் நாங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள், பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில், அக்டோபர் மாதத்தில் ரஷ்யாவில் இடம்பெறுகிறது இந்த மகாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டிசம்பர் மாதத்தில் இந்த மூன்று தலைவர்களும் யார் யார்? அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், மறக்கக்கூடாது இந்த பேர்களையா ஞாபகம் வச்சிருக்க வேணும் பிள்ளைகள். அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், பிரித்தானிய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், ரஷ்ய தலைவர் ஜோசப் ஸ்டாலின், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் என மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளை நடாத்தினர். உலக சமாதானத்தை நிலைநிறுத்துவதற்காக ஐக்கிய அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும், அதனுடைய கொள்கை பிரகடனங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஐக்கிய நாடு சபை உருவாக்கினால் அதனுடைய கொள்கை பிரகடனங்கள் யாப்பு என்று சொல்லுவோம். என்னென்ன வகையில் இயங்கப்பட வேண்டும், என்னென்ன சட்டத்திட்டங்கள் எல்லாம் போடப்பட வேண்டும் என்பதுதான் அடங்கியதான் கொள்கை பிரகடனம் யாப்பு. அதனுடைய நோக்கம் என்ன, எவ்வாறு இயங்கப்பட வேண்டும்.
என்ன என்பது போன்ற விவரங்கள் எல்லாம் இருக்கும். சரியா? ஆகவே இந்த மூன்று தலைவர்களும் ஐக்கிய நாடு ஸ்தாபனை உருவாக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டு கொள்கை பிரகடனத்தை வடிவமைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐக்கிய அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில மீண்டும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இதில் ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றினர். முன்னுக்கு அமைக்கப்பட்ட அந்த கொள்கை பிரகடனங்கள் சரியென ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வெளியிடப்பட்டது. ஏற்கனவே தயாரித்த இந்த கொள்கை ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் கொள்கை பிரகடனங்கள் எல்லாம் இந்த மகாநாட்டில், சான் பிரான்சிஸ்கோ மகாநாட்டில் சரியென ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலக தலைவர்கள் இந்த மூன்று பேராலும் மற்றும் ஏனைய நாட்டு இந்த ஐம்பது நாட்டு பிரதிநிதிகளால் சரியென ஏற்றுக்கொள்ளப்பட்டபடியினால அந்த கொள்கை பிரகடனம் வெளியிட்டதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இது உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்றைக்கு ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உதயமானது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒவ்வொரு வருடமும் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் உருவாக்கி அந்த தினத்தை கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்போ விளங்குதா எவ்வாறு ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவானது என்று விளங்குதா பிள்ளைகளுக்கு? அந்த வரலாறு விளங்குதா பிள்ளைகளுக்கு? ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இப்போ மீண்டும் அதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவதாயிருந்தால் பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகளா, மீண்டும் தெளிவுபடுத்துவதாயிருந்தால் பாருங்கோ என்ன நடந்தது. இரண்டாம் உலகப் போரின் பின்னர் ஓ மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது உலகம் இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் ரெண்டு அணிகளாக பிரிந்து விட்டன. ஒன்று ஐக்கிய அமெரிக்காவின் தலைமையிலான என்ன ஜனநாயக இந்த நாடுகள், ரஷ்யாவின் தலைமையிலான சம உடைமை பொருளாதாரத்தை கொண்ட நாடுகள் என்ற அடிப்படையில் உலகம் ரெண்டு அணிகளாக பிரிந்து செயற்பட தொடங்கியது. விளங்குதோ? அப்ப இதனால மீண்டும் போட்டி பொறாமைகள் இடம்பெறும்.
மீண்டும் ஒரு யுத்தத்துக்கு அது வழிவகுப்பு என்பதனால யுத்தம் இடம்பெற்று கொண்டிருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அத்லாந்திக் பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த அத்லாந்திக் பிரகடனத்தில் என்ன வெளியிடப்பட்டது ஞாபகம் இருக்கணும் பிள்ளைகளுக்கு. ஒன்று, யுத்தத்தில் இரண்டாம் உலக யுத்தத்தில் ஏன் இந்த நட்பு நாடுகள் பங்கு பெற்று கொண்டன, அதற்கான காரணங்கள் கொடுக்கப்பட்டன. ரெண்டாவது, மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது என்ற வகையில் உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுதல். இரண்டாவது, நாடுகளுடைய சுதந்திரம் சுயாதீனத்தை பாதுகாத்தல். இதில் கவனம் செலுத்தித்தான் பிள்ளைகள் இந்த அத் அத்லாந்திக் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டது, கைச்சாதிடப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் வாஷிங்டன் நகரில் அச்சு நாடுகளுக்கு எதிராக போட்டியிட்ட இருபத்தி ஆறு நாடுகள் பங்கு பெற்றிய ஒரு மகாநாடு ஏற்படுத்தப்பட்டது. அந்த மாநாட்டுக்கு இந்த இருபத்தி ஆறு நாடுகளையும் அழைப்பதற்குத்தான் ஒரு பேர் வைத்திருந்தார்கள், அதுதான் ஐக்கிய நாடுகள். அப்ப ஐக்கிய நாடுகள் என்ற அடிப்படையில் தான் இந்த இருபத்தி ஆறு நாடுகளும் அழைக்கப்படுகின்றது. அது சரியா? இப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது பிள்ளைகள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மீண்டும் ஒரு மகாநாடு ரஷ்யா, பிரித்தானியா, ஐக்கிய அமெரிக்கா, சீனா. எங்க நடக்குது? மொஸ்கோ நகரில். ரஷ்யாவுடைய தலைவர் மொஸ்கோ நகரில் இடம்பெறுகிறது. அதுவும் பேச்சுவார்த்தை என்ன? எவ்வாறு இந்த உலகத்தை பாதுகாப்பது, சமாதானத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்ற ஒரு பேச்சுவார்த்தையா. இதனுடைய பிள்ளைகள் அப்படியே தொடர்ந்தது, அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. முக்கியமான தலைவர்கள் மூன்று பேர். யார் யார் பிள்ளைகள்? ஐக்கிய அமெரிக்காவின் ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட், பிரித்தானிய பிரதம மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சில், ரஷ்ய தலைவர் ஜோசப் ஸ்டான்லி. என்ன செய்கிறார்கள்? கூடி ஆராய்கிறார்கள். கட்டாயம் ஒரு ஐக்கிய நாடு அமைப்பு ஒன்று தேவை, ஆகவே இதுக்கான கொள்கை பிரகடனங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்ப எப்ப எவ்வாறு இது இயங்க வேண்டும், என்னென்ன சட்டத்திட்டங்கள் தேவை, யாப்புன்னு சொல்லுவோம் இதனை, அந்த கொள்கை பிரகடனத்தை என்னென்ன சட்டங்கள் தேவை என்றெல்லாம் கலந்து ஆலோசிக்கிறார்கள். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. மீண்டும் பிறகு என்ன நடக்கின்றது? நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் என்ன நடக்கிறது பிள்ளைகள்? மீண்டும் ஒரு மகாநாடு கூட்டப்படுகிறது.
சான் பிரான்சிஸ்கோ நகரில். அங்கே ஐம்பது நாடுகள் பங்கு பெற்றன. போலந்து பங்கு பெற்றவில்லை. கடைசியில் போலந்தும் பங்கு பெற்று மொத்தம் ஐம்பத்தொரு நாடுகள். இதில் கொள்கை பிரகடனம் என்று வெளியிடப்பட்டு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த கொள்கை பிரகடனம் சரியென ஏற்றுக்கொண்டு வெளியிடப்பட்டதோடு ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உதயமாகின்றது. சரியா? இப்போ அப்போ ஐக்கிய நாடு ஸ்தாபனம் எவ்வாறு உருவானது என்று வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த ஆண்டுகள் தெரிந்திருக்க வேண்டும். அதை உருவாக்கியவர்களோட பேர்களும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அங்கு வெளியிடப்பட்ட ஒவ்வொரு மகாநாட்டிலையும் என்ன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன என்பதும் தெரிந்திருக்க வேண்டும். ரெண்டு முறை உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன், ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அடுத்த முறை உங்கள்கிட்ட எவ்வாறு தெரிஞ்சிருக்கிற என்று ஆராய்ந்து பார்ப்போம். என்ன பிள்ளைகள், அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு வேலை தந்துட்டு விடைபெறுகின்றேன். நீ ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தினுடைய முக்கியமான நோக்கங்கள் அவை, அவை எவ்வாறு தன்னுடைய பணிகளை என்னென்ன பிரிவினூடாக செயற்படுத்தி வருகிறது, இவ்வளத்தையும் பார்த்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த முறை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறேன். நன்றி பிள்ளைகள், வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.